அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VJ Beula. ஒரு பையன் தனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டாராங்க, அப்பா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு. அவங்க அப்பா அதெல்லாம் கேட்டுட்டு அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லுவாராம். இதை கேட்ட அந்த பையன், என்ன நம்ம இவ்வளவு பெரிய பிரச்சனையை சொல்றோம், அப்பா இப்படி கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிச்சு சரி பண்ணுவானா. இது கொஞ்சம் நெஞ்சமா இல்லைங்க, என்ன பிரச்சனைன்னு போய் கேட்டாலும் அவங்க அப்பா இப்படிதான் சொல்லுவாராம். நாளடைவுல அந்த பையன் என்ன பிரச்சனை வந்தாலும் ரொம்ப ஹாப்பியா இருந்தானா அவங்க அப்பா கிட்ட போய் அதை சொல்றதே இல்லையா. இப்போ அவங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு, பையனும் நல்லா வளர்ந்துட்டாரு. இப்போ அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்கிறாரு, அப்பா அது எப்படி நான் என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் அவ்வளவுதானா அவ்வளவுதானானே கேட்டீங்களே, எதனால நீங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட பையன் கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், சின்ன வயசுல நீ வந்து பிரச்சனையை சொல்லும் போது நான் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை தீர்வு என்ன அப்படின்னு உன்னை தேட வைக்கும். உன்ன மாதிரியே நானும் பிரச்சனை ஐயோ அப்படியா என்ன பண்றதுன்னு கேட்டிருந்தேன்னா நீ அந்த பிரச்சனையில இருந்த சூழ்நிலையை விட இன்னும் அதிகமா வருத்தப்பட்டிருப்ப, தீர்வு என்னன்னு யோசிச்சிருக்க மாட்டேன். அதனாலதான் உனக்கு இப்படி ஒரு பாடத்தை நான் சொல்லிக் கொடுத்தேன். நான் பிரச்சனையில இருக்கும்போது எனக்கு இதை கத்துக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல, அதனாலதான் உனக்கு இந்த விஷயத்த சொல்லிக் கொடுத்தேன்னு சொன்னாரா. இந்த மாதிரி தாங்க நாம கூட வாழ்க்கையில நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். பிரச்சனை வரும்போது இவ்வளவுதானா நம்ம யோசிக்காட்டி கூட பரவாயில்லைங்க, ஆனா அதை விட பெரிய பிரச்சனையை இதுக்கு முன்னாடி நம்ம லைஃப்ல நம்ம ஃபேஸ் பண்ணிருப்போம். அதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாலே இந்த பிரச்சனைக்கான தீர்வு நமக்கு கிடைச்சிரும். ஆக பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு கண்டிப்பா தீர்வுன்னு ஒண்ணு இருக்கும். அதை நிதானமா யோசிச்சோம்னா கண்டிப்பா எந்த விதமான பிரச்சனையில இருந்தாலும் நம்ம வெளியில வர முடியும். நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.